ஞான வழியில போகணும்னு ஆசை உள்ளவங்க போரும்பா, இந்த உலகம் போரும்பா அப்படின்னு ஞான வழியில போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு Tamilnadu டில் சித்தர்களுக்கு ஞான திருஷ்டியில வந்திருக்கிற அத்தனை இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்த பத்தியும் ஆழமான கம்ப்ளீட் தகவல்கள். It's an excellent magazine.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
சிவயோக ரகசியத்தை சொன்ன சிவவாக்கியர் அடுத்து அந்த சிவயோக ரகசியத்தை ஒரு பெண்ணாக, சக்தியாக, ஆதியாக, வாலையாக, தெய்வமாக நமக்கு சித்தரித்து காட்டுகிறார். இந்த பாடலை பார்க்கலாம். வடிவு கண்டு கொண்ட பெண்ணை மற்றொருவன் நத்தினால் விடுவனோ, அவனை வெட்ட வேண்டும் என்பனே. நடுவன் வந்து அழைக்கும்போது நாரும் இந்த நல்லுடல் சுடலையை கொண்டு போய் தோட்டிகை கொடுப்பர். இது மூணாவது பாடல். மிக அருமையாக சிவவாக்கியர் இந்த பாடலை சொல்லியிருக்கிறார். இந்த முழு யோக ரகசியத்தையும் ஒரு பெண் வடிவமாகவே அவர் காக்கிறார். பெரும்பாலும் siddhargal வழிபாட்டில் பெண் தெய்வங்கள் தான் அவர்களுக்கு ஆதி தெய்வமாக வாலையாக இருந்து அவர்களை வழிகாட்டி இருக்கிறார்கள். அந்த மகத்துவத்தை, அந்த ரகசியத்தை பதினெட்டு சித்தர்களுமே சூட்சுமமாக தங்களுடைய பாடல்களில் சொல்லியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட வகையில்தான் இந்த பாடலை சிவவாக்கியர் சொல்கிறார். வடிவு கண்டு கொண்ட பெண்ணை, நல்ல அழகான பெண்ணை, எல்லா லட்சணங்களும் பொருந்திய பெண்ணை, உன்னுடைய வினையானது முழுமையாக இருக்க வேண்டுமானால், உன்னுடைய செயலானது சற்காரியமாக இருக்க வேண்டுமானால், உன்னுடைய பொருளானது மெய்ப்பொருளாக இருக்க வேண்டுமானால், இந்த முப்பத்தி ரெண்டு வகையான ஒழுங்குகளும் ஒழுக்க நேர்மைகளும் அந்த வினைகளில் இருக்க வேண்டும். அதையே தான் பரிபாசையாக அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு, அன்பு என்று, கற்பு என்று இப்படி தங்களுடைய சிவவாக்கியத்தில் சொல்லியிருக்கிறார்கள். இதுதான் வடிவு கண்டு கொண்ட பெண். வடிவு கண்டு கொண்ட பெண் என்றால் நீங்கள் ஏதோ ஒரு பெண்ணை நிறுத்தி வைத்து ஆகா அழகாக இருக்கிறாள் என்று நீங்கள் நினைக்கக்கூடாது. இந்த சக்தி என்பது தனக்குள் ஏற்படக்கூடிய தடையற்ற ஞானமாகும். சக்தி என்பது தடையற்ற ஞானம், அருள் செயல், ஞான செயல். அந்த ஞானம் செயல்படும் போது, அந்த ஞானம் செயல்பட துவங்கும் போது சக்தியாக மாறுகிறது. ஆங்கிலத்தில் ஃபோர்ஸ் என்று சொல்வார்கள், படைப்பு திறன்.
திறன், சக்தி, எனர்ஜி அண்ட் ஃபோர்ஸ். அந்த ஆக்கமும் அதில் ஏற்படக்கூடிய ஊக்கமும் தான் இந்த சக்தியாக இங்கே சொல்லப்படுகிறது. அதுதான் இங்கே பெண்ணாக ஓமிக்கப்படுகிறது. siddhargal பாடல்களில் சக்தி என்றால் பெண் என்று அர்த்தமல்ல. பெண் என்றால் அவள் செயல்பட துவங்கும் பொழுது, உன்னுடைய நினைவு செயல்பட துவங்கும் பொழுது, உன்னுடைய எண்ணம் செயல்பட துவங்கும் போது, உன்னுடைய கருவாகிய மூலம் வெளியில் புறப்பட்டு வரும் பொழுது ஏற்படக்கூடிய ஊக்கம்தான் இந்த சக்தியாக பரிணமிக்கிறது. அப்படிப்பட்ட சக்தியைத்தான் இவர் இங்கே குறிப்பிடுகிறார். அவர் என்ன சொல்கிறார்? வடிவு கண்டு கொண்ட பெண்ணை மற்றொருவன் நத்தினால், நான் சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு தயார்படுத்தி கொண்டு என்னை நான் ஒழுக்கமுள்ளவனாக, சத்தியவானாக, நேர்மையாளனாக இருக்க லட்சியம் கொண்டு நான் என்னை தயார்படுத்தி கொண்டிருக்கிறேன். நான் என்னை தூய்மையானவனாக, நேர்மையானவனாக, மனிதனாக மாறுவதற்கு என்னை நான் முயற்சி எடுத்து கொண்டிருக்கிறேன். அத்தகைய வடிவில், அத்தகைய நிலையில் நான் செயல்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நிலையில் வடிவு கண்டு கொண்ட பெண்ணை நான் தேடி கண்டு கொண்டேன். அந்த நல்ல வழியை கண்டு கொண்டேன். அந்த நல்ல பாதையில் நான் செல்ல ஆரம்பிக்கிறேன். அப்படிப்பட்ட என்னை மற்றொருவன் நத்தினால், இன்னொருவன் அதை பின்பற்றினால் விடுவனோ? அவனை நான் விடமாட்டேன். ஏனென்றால் எனக்குள்ளே அவன் திருடன் மாதிரி புகுந்து கொள்வான். அந்த ஐம்பூத சேட்டைகளை செய்வான். அவனுடைய பஞ்சமா வாதகங்களும் இதற்குள் அடங்கும். அதனால் அவனை விடமாட்டேன் என்கிறார். ஆக இந்த யோக நிலையில், இந்த ஞான நிலையில் செல்பவர்களுக்கு தடையாக, திருடர்களாக உள்ளே நுழைவதற்கு ஆட்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆட்கள் தான் இவர்களை இன்னொருவன் நத்தினால் என்று சொல்கிறார். விடுவனோ? அவனை விடமாட்டேன். அந்த சீய சக்திகளை விட மாட்டேன். இந்த பஞ்சபாபாதங்களை கை கொள்ள மாட்டேன். இந்த அநீதியான செயல்களை செய்ய மாட்டேன். இந்த கோபமான விவகாரங்களை செய்ய மாட்டேன். இந்த சத்துவ குணத்தை தவிர மற்ற ரஜோ தமோ குண விவகாரங்களை என்னுள் அலைய விட மாட்டேன் என்று சொல்கிறார். வடிவு கண்டு கொண்ட பெண்ணை மற்றொருவன் நத்தினால் விடுவனோ? அவனை வெட்ட வேணும் என்பனே. அவனை நான் எனக்குள் செயல விடாமல் தடுப்பேன் என்கிறார். இப்பொழுது வந்து விட்டார். எங்கே வந்து விட்டார்? இறுதி கட்டத்துக்கு வந்து விட்டார். நீ மானிடனுடைய இறுதி வாழ்வு யமன் வந்து அழைக்கின்ற நேரம் வந்து விட்டது. யமன் வந்து உன்னை கொண்டு செல்கின்ற நேரம் வந்து விட்டது. அந்த யமதூதர்கள் வந்து விட்டார்கள். அப்படிப்பட்ட நேரத்தில் நடுவன் வந்து அழைக்கும் போது நாரும் இந்த நல்லுடல்.
உலக வரலாற்றில் முதன்முறையாக திருக்குறளுக்காக வெளிவந்துள்ள மெய்ப்பொருள் உரை குறள் அமிர்தம்.
தமிழ் ஆர்வம் உள்ளவர்கள், அதாவது தான் மேல்நடைய அடையணும்னு நினைக்கிறவர்கள் அவசியம் படிக்க வேண்டிய ஒரு நூல் இது. ஒரு பொக்கிஷம்.
இந்த புத்தகம் வள்ளுவன் காலத்திற்கே சென்றதாக நான் உணர்கிறேன். அத்தகைய முறையில் இந்த புத்தகம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது.
உலகில் உள்ள அனைத்து மக்கள் அறிய வேண்டும்.
ஆசிரியர் திரு கோ திருமுருகன். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று, ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு.
நடுவன் என்று சொல்லக்கூடிய யமன் வருகின்ற பொழுது உன்னுடைய இந்த பஞ்சபூத மேனியானது அழிந்து போகப் போகிறது. இந்த பஞ்சபூத திருவடியானது உனக்குள் மண்ணுக்குள் போகப் போகிறது. ஆனால் அருளே ஞானமாக பெற்றவர்கள், அருளே வடிவானவர்கள், அருளே தவமாக கொண்ட சீலர்கள் தங்களுடைய திருமேனியை காயகல்ப மேனியாக்கியிருப்பார்கள். தங்களுடைய திருமேனியை அருள்மணம் கமழும் மனம் வீசுகின்ற திருமேனியாக தங்களை மாற்றியிருப்பார்கள். அத்தகைய திருமேனியிலிருந்து தங்களுடைய மரணமில்லாத நிலையை தாங்கள் வைத்து கொண்டிருப்பார்கள். அப்பொழுது வருகின்ற யமதூதர்கள் வந்து இவனை பார்த்துவிட்டு, இவன் அருளாளனாக இருக்கிறான், சோறுமானை அடியவனாக இருக்கிறான், சிவனே இவனுக்குள் குடியிருக்கிறான், ஆகவே ஏதும் செய்ய முடியாது என்று சென்று விடுவார்கள். அதற்கு பின்பு சொல்கின்ற வார்த்தை தான் முக்கியமானது. சுடலையை கொண்டு போய் கொடுப்பரே என்று சொல்கிறார்கள். சுடலை என்றால் என்ன? சுடலை என்றால் இவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள் மயானம் என்று. சுடலை என்பது தனக்குள் ஏற்படக்கூடிய அந்த அக்னிமயமான தீ ஜுவாலையாகும். தனக்குள் ஏற்படக்கூடிய அந்த யோக அக்னியாகும். அந்த யோக அக்னியில் இவன் தானே சென்று தனக்குள்ளே சிவமயமாகி சிவபரம்பொருளாகி சிவ ஐக்கியமாகிறான். அதனால் தான் சுடலையை கொண்டு போய் கொடுப்பரே என்கிறார்கள். அவன் இவன் பரம தேவதையாகிவிட்டான், பரம்பொருளாகிவிட்டான், மெய்ப்பொருளை கண்டுவிட்டான். ஆகையினால் சுடலை என்ற இவனுடைய அந்த திருமேனியானது ஐக்கியமாகிறது. சீவ சிவ ஐக்கியம் என்று இதை பெரியோர்கள் சொல்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு மகாநிலையில் இருப்பதற்கான வழியை சிவவாக்கியர் நமக்கு கூறுகிறார்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
ஞான வழியில போகணும்னு ஆசை உள்ளவங்க போரும்பா, இந்த உலகம் போரும்பா அப்படின்னு ஞான வழியில போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு Tamilnadu டில் சித்தர்களுக்கு ஞான திருஷ்டியில வந்திருக்கிற அத்தனை இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்த பத்தியும் ஆழமான கம்ப்ளீட் தகவல்கள். It's an excellent magazine.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.